டாஸ்மாக் நிர்வாகம் இருக்கிற வரையிலும் அவருடைய வாழ்வாதாரத்திற்கு குறைந்தது காற்றோட்டமான ஓய்வெடுக்கிற ஒரு பத்துக்கு பத்து பத்துக்கு பதினைந்து அடை அறை ஓய்வெடுக்கும் அறை, மதிய உணவு இடைவேளை, கழிவறை உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை கோருகிறோம். இது இல்லாம நைட்டு பத்து தினந்தோறும் சாவு சாவு சாவுங்கிற செய்தியிலிருந்து விடுதலை கோருகிறோம். என்னைக்கு டாஸ்மாக் பணியாளருடைய மனைவிகள் அத்தனை பேரும் இன்றைக்கு என் புருஷன் வீட்டுக்கு வந்தா தான் நிச்சயம் ராணுவ வீரன் முன்னாடி கூட நிம்மதியா தூங்குவான். ராணுவ வீரன் முன்னாடி கூட நிம்மதியா தூங்குவான். போர்க்காலத்துலதான் அவனுக்கு பிரச்சனை. ஆனால் டாஸ்மாக் பணியாளருடைய மனைவி, மக்கள், மகள், மகன், பேரன், பேத்தி அல்லது அப்பா அம்மா இன்றைக்கு என் மகன் என் கணவன் உயிரோடு வருவானா என்பது உத்தரவாதம் இல்லாத ஒரு பணி, ஒரு அவலம் தமிழ்நாட்டு அரசாங்கம் நடத்தி கொண்டிருக்கிறது. இதை வன்மையாக கண்டிக்கிறோம். அதே நேரத்தில் ஒரு உயிரிழப்பு ஏற்படும் பொழுது அந்த உயிரிழப்பை கூட உயிரை கூட மதித்து இங்கே மைக் வைத்து நாங்கள் போராட வேண்டுமா? தருமபுரியிலே ஆர்ப்பாட்டம் நடந்தது என்று விடுதலை சிறுத்தை நடத்தி இருக்கிறோம். விழுப்புரத்திலே தொடர் ஆர்ப்பாட்டம், தருமபுரியிலே, கிருஷ்ணகிரியிலே, திண்டிவனத்திலே தொடர்ந்து பதினைந்துக்கும் மேற்பட்ட இடங்களிலே சக்திவேல் மரணத்திற்கு நீதி கேட்டு டாஸ்மாக் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய டாஸ்மாக் நிர்வாகம் இந்த ஆர்ப்பாட்டத்தை ஒருங்கிணைத்திருக்கிறோம். அதே நேரத்தில் நாங்களே ஒன்று சேர்ந்து ஆளுக்கு ஐநூறு ஆயிரம் என்று டாஸ்மாக் பணியாளர்கள் ஒன்று சேர்ந்து அந்த குடும்பத்திற்கு உதவுவதற்கு முன்வந்து அதற்கான நிதி திரட்டும் வேலை நடக்கிறது. ஆனால் இதை யார் செய்ய வேண்டும்? இதற்கென்று ஒரு துறை அமைச்சர் இருக்கிறார், இதற்கென்று முதலமைச்சர் இருக்கிறார். இதை நம்பித்தான் மொத்த அமைச்சரவையே நடக்கிறது. இந்த நிர்வாகத்தை நம்பித்தான் தமிழ்நாடு அரசாங்கம் பட்ஜெட்டை போடுகிறது என்று சொல்கிறார்கள். அத்தனை பேரின் வயிற்றிலே பால்வாழ்கிற பட்ஜெட்டை போடுவதற்கு நிதி கொடுக்கிற இந்த துறை கேடு கெட்டு போயிருக்கிறது, மானம் கெட்டு போய் நிற்கிறது, சந்தி சிரித்து நிற்கிறது, தன் பணியாளர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியாத அவல நிலை இருக்கிறது. இதுல மாவட்ட டாஸ்மாக் மேலாளர் பாட்டிலுக்கு அஞ்சு ரூபா கொடு, பாட்டிலுக்கு பத்து ரூபா கொடு, பாட்டிலுக்கு இருபது ரூபா கொடுன்னு பிச்சை எடுக்கிற அவலம் நடக்கிறது. இந்த நிர்வாகத்தை நம்பித்தான் தமிழ்நாடு அரசாங்கம் பட்ஜெட்டை போடுகிறது என்று சொல்கிறார்கள். அத்தனை பேரின் வயிற்றிலே பால்வாழ்கிற பட்ஜெட்டை போடுவதற்கு நிதி கொடுக்கிற இந்த துறை கேடு கெட்டு போயிருக்கிறது, மானம் கெட்டு போய் நிற்கிறது, சந்தி சிரித்து நிற்கிறது, தன் பணியாளர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியாத அவல நிலை இருக்கிறது. இதுல மாவட்ட டாஸ்மாக் மேலாளர் பாட்டிலுக்கு அஞ்சு ரூபா கொடு, பாட்டிலுக்கு பத்து ரூபா கொடு, பாட்டிலுக்கு இருபது ரூபா கொடுன்னு பிச்சை எடுக்கிறார்.